மறைந்த அமரர் ஞானேஸ்வரி சிவராஜசிங்கம் அவர்களுடைய மூன்றாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவரது மகனான சந்தன் அண்ணா அவர்கள் லண்டனிலிருந்து வழங்கிய ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் நிதியுதவியின் ஊடாக இந்த அன்னதானம் வழங்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் மிக முக்கியமான ஒரு பகுதியில் ஏழை எளிய மக்களுக்கு இந்த அன்னதானம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிதியினை வழங்கி அந்த மக்களது பசியை ஆற்றிய அண்ணா அவர்களுக்கு மிக்க நன்றி. இன்றைய நாளில் தனது தாயாருடைய மூன்றாம் ஆண்டு நினைவு நாளை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்ற அவர்களுக்கு அவருடைய குடும்பத்தில் அந்த நினைவோடு நாங்களும் கலந்து கொள்கிறோம். அதே வேளையில் அந்த அம்மாவனுடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். மிக்க நன்றி அண்ணா, உங்கள் பேரான உதவிக்கும் அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. Vanni mainthan tiktok வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.